இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி. இது Aruns Kodai Mazai. நான் அருண். ராமாயணத்தை என்னோட ஸ்டைலில் உங்களுக்கு கதையாக சொல்ல வந்திருக்கேன். உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. அண்ட் தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா எனக்கும் நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க கதையை தொடரலாம். பாலகாண்டம் பகுதி 2. போன பதிவில் கோசல ராஜ்யம், அயோத்திய நகரம், தசரத சக்கரவர்த்தி பற்றி கேட்டோம் இல்லையா? அந்த தசரத மன்னனோட வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் அவரோட மனசில் ஒரு குறை இருந்துச்சுங்க. அவருக்கு கல்யாணமாகி, அதுவும் 1க்கு 3 கல்யாணம் பண்ணியும் குழந்தையே இல்லை. இந்த கவலையே அவரால் மகிழ்ச்சியாக வாழ விடாமல் அவரோட மனசு தவிச்சுக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அயோத்தி மாநகரத்தில் தசரதர் அவரோட அரசவையில் இருந்தார். அப்போ குலகுருவான வசிஷ்டர் அங்கே வரார். அவரை பார்த்த தசரதர், வழி வழியாக எங்களோட குலத்துக்கு தாயா தந்தையா கடவுளாக இருக்கிறது நீங்கள் தான்னு அவரை கும்பிட்டு தன்னோட அரசவைக்கு வரவேற்று அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆசனத்தில் அவரை உட்கார வச்சார் தசரதர். வசிஷ்டர்கிட்ட தசரதர் கேட்குறாரு, குருவே, எனக்கு முன்னாடி வாழ்ந்த சூரிய வம்சத்து அரசர்கள் எல்லாருமே எல்லா நன்மைகளும் பெற்று அரசாட்சி செஞ்சு இந்த ராஜ்யத்தை காத்துட்டு வந்தாங்க. நானும் இந்த ராஜ்யத்தை 60,000 ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சு காத்துக்கிட்டு வரேன். பெருந்தவம் செய்கிற முனிவர்கள், அப்புறம் வேள்வியல் செய்கிற அந்தணர்கள் வர எந்த குறையும் இல்லாமல் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. எனக்கு அப்புறம் இந்த நாட்டை ஆள்றதுக்கு வாரிசு இல்லை. அதனால் நாடும் நாட்டு மக்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்களேன்னு பயமாக இருக்குது. எனக்கு வாரிசு கிடைக்க நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு வசிஷ்டர்கிட்ட தசரதர் கேட்டார். தசரதரோட வருத்தத்தை கேட்ட வசிஷ்டர் பிற்காலத்தில் தசரதருக்கு என்ன நடக்க போகுதுன்னு தன்னோட தவ வலிமையால் தெரிஞ்சுக்க அவரோட கண்களை மூடி ஞானத்தில் பார்த்த காட்சியை சொல்கிறார். அது என்னன்னா, இலங்கையில் வாழ்கிற அசுர அரசனான ராவணன் தேவர்களுக்கு தாங்க முடியாத துன்பத்தை கொடுத்துட்டு வந்தான். மனுஷனை தவிர வேற எந்த தேவர்களாலேயோ ஏன் கடவுளால் கூட தன்னை கொல்ல முடியாதுன்னு பிரம்மன் கிட்ட வரம் வாங்கியிருந்தான் ராவணன். தேவர்கள் இந்த அசுரர்கள் கொடுக்குற துன்பம் தாங்க முடியாம பிரம்மா கிட்ட போய் முறையிட்டாங்க. பிரம்மாவும் தேவர்களோட சேர்ந்து வைகுண்டத்துக்கு போய் அங்கே திருமால் கிட்ட தங்களோட குறைகளையும் துன்பங்களையும் முறையிட்டு தங்களை காக்கணும்னு கோரிக்கை வச்சாங்க.
அப்போ திருமால் சொல்கிறாரு, நான் தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக பிறக்க போவதாகவும் ஆதிசேஷன், சங்கு, சக்கரம் இதெல்லாம் தனக்கு தம்பிகளாக பிறப்பாங்கன்னு விரைவில் அரக்கர்களை அழிப்பதாக வாக்குறுதி கொடுத்தார். இந்த காட்சி எல்லாத்தையும் ஞான திருஷ்டியில் பார்த்த வசிஷ்டர் தசரதர்கிட்ட, வருத்தப்படாத தசரதா, புத்திர காமேஷ்டி அப்படின்னு ஒரு வேள்வியை குறை இல்லாமல் செஞ்சா உன் நீண்ட நாள் கவலை தீரும். அது மட்டும் இல்லை, 7 உலகத்தை காக்கும் வல்லமையுள்ள மகன் பிறப்பான் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட தசரதற்கு ரொம்பவே சந்தோஷம். உடனே வசிஷ்டரோட காலில் விழுந்து கும்பிட்டு, புத்திர காமேஷ்டி வேள்வியை எப்படி செய்யணும்னு சொல்லுங்க குருவே, அதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறேன்னு தசரதர் சொன்னார். சரி நண்பர்களே, அடுத்த பதிவில் புத்திர காமேஷ்டி வேள்வியை எப்படி செஞ்சாங்கன்னு கேட்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அருண். இது Aruns Kodai Mazai. நன்றி.